ரயிலில் பயணிக்கும் போது ஜெயினை இழுத்தோம்னா ஏன் சடன்லியாக நிற்கிறது இல்லை, இதுக்கு பின்னாடி உள்ள மர்மம் என்னன்னு பார்ப்போம். கடந்த வாரத்தில் ஒரு பயங்கரமான நிகழ்வு நடந்தது. அந்த வாரம் வளைகாப்புக்காக சங்கரன் கோயிலுக்கு வந்து ஒரு பொண்ணு, அதாவது ஏழு மாத கர்ப்பிணியான ஒரு பெண் வந்து சென்றிருக்காங்க. இவங்க பேர் கஸ்தூரி. அதுவும் கொல்லம் ரயிலில். அப்படி போனும்போது விருத்தாசலம் பகுதியில் வந்து போயிட்டு இருக்கும்போது தவறி விழுந்துட்டாங்க. அவசர காலத்துக்கு ரயிலை நிப்பாட்டக்கூடிய அந்த ஜெயினை இழுத்துருக்காங்க. அங்க உள்ள மக்கள்லாம் ஜெயினை பிடிச்சி இழுத்துருக்காங்க. அந்த ரயில் வந்து நிக்கல. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்க்கலாம். ஏன் வந்து நிக்கல, இதுக்கு பின்னாடி உள்ள மர்மம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கஸ்தூரி என்ற பெண் அந்த ரயிலில் பயணிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வாமிட் வந்திருக்கு. வாமிட் வந்தாலும் என்ன பண்ண தெரியாம வாமிட் எடுக்க போயிருக்காங்க. வாசல்ல வந்து கொஞ்சம் காற்றோட உள்ள பகுதியாக இருந்திருக்கு. இந்த இடத்துல தான் வாசல்லே நின்று அவங்க வந்து வாமிட் வந்து எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல டக்குன்னு வந்து தடுமாறி அப்படியே வந்து படிக்கட்டுல கீழே வந்துட்டாங்க. இப்ப கீழே விழுந்த பிறகு என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் பயங்கரமா கூச்சலிடுறாங்க, கத்துறாங்க. இந்த இடத்துல பக்கத்துல ஜெயின் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜெயின் வந்து இழுக்கிறாங்க. ஆனா அந்த ஜெயினை இழுக்கும் போது அந்த ஜெயின் வந்து அலார சவுண்டு வரல. இதனால என்ன பண்றது தெரிஞ்சு அந்த மக்கள் எல்லாமே சேர்ந்து பக்கத்து பெட்டியில போயிட்டு அந்த ஜெயினை வந்து இழுக்கிறாங்க. அப்பதான் அந்த ரயில் வந்து நிக்குது. அதாவது கொஞ்சம் தூரம் கடந்து போய் நிக்குது. ஆனா ஏற்கனவே உள்ள பெட்டியில இருந்து நிப்பாட்டு இருந்தா வண்டி நின்று இருக்கும். ஆனா ரொம்ப தூரம் வந்து கடந்து அந்த ரயில் வந்து நிக்குது. கஸ்தூரியை வந்து எப்படியாவது காப்பாத்திடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே விரைஞ்சு ஓடுறாங்க. உறவினர்கள்லாம் போய் பார்த்தா அந்த பெண் வந்து இறந்திருக்காங்க. அவங்க வயிற்றுல இருந்த அந்த சிசுவும் வந்து இறந்திருக்கு. இப்போ என்ன நடந்தது அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அந்த முதல் பெட்டியில உள்ள ஜெயினை வந்து இழுத்து அவங்க நிப்பாட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த பெண்ணுக்கு எதுவுமே ஆயிருக்காது. ஆனா என்ன நடந்தது அப்படின்னா அவங்க விழுந்த பிறகு உடனே ரயில நிப்பாட்டி அவங்களை காப்பாத்திருக்கலாம். ஆனா அதுக்குள்ள அவங்க வந்து அந்த பெட்டில வந்து இழுத்துட்டு அடுத்த பெட்டிக்கு போறதுக்குள்ள அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ரொம்ப தூரம் பயணிச்சிச்சு. மூணு மணி நேரம் அவங்க தேடி இருக்கிறதுக்குள்ள வந்து ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் அவங்களை காப்பாத்திடலாம் அப்படின்னு அவங்க உறவினர்கள் எல்லாமே அடிச்சு பிடிச்சி அவங்களை வந்து தேடிட்டு ஓடுறாங்க. அப்படி ஓடி பார்க்கும்போது அங்க இப்ப அவங்க இறந்துடுறாங்க. அந்த ஜெயின் வந்து இழுத்த உடனே நிக்கல. அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு தெரியாம எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்பதான் ஒரு ரயில்வே ஊழியர் வந்து என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ரயில் பயணம் இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பயணமா இருக்கு. ஆனா அதே நேரத்தில் சில ஆபத்துகளும் இருக்க தான் செய்யுது. ஆனா அதை பார்த்தா நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து சில நேரங்களில் பயணிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ரீதியில நம்ம பயணிச்சு தான் இருக்கோம். சரி, இப்போ என்ன நடக்குது, ஏன் அந்த ஜெயின் வந்து இழுத்தா நிக்கல ஒரு சில நேரத்தில் அப்படின்னு கேட்டா அதுக்கு மூணு முக்கியமான காரணம் வந்து சொல்றாரு. ஒன்னு, அந்த ஜெயின் வந்து உள் பக்கமா எங்கேயாவது ஜெயின் வந்து அருந்திருக்கும், அதனால கூட நிக்கலாம். அதுக்கு அடுத்த காரணம் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த ஜெயினை வந்து ஏற்கனவே யாராவது இழுத்திருந்தாலும் கண்டிப்பா வந்து அலாரம் வந்து அடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா இதுக்கு இன்னொரு காரணம், ஏழு கிலோ பலம் செலுத்தி தான் இந்த ஜெயினை வந்து இழுக்கணும், அப்பதான் அலாரம் அடிக்கும்னு சொல்றாங்க. இல்லைன்னா சாதாரணமா இழுத்தோம்னா அந்த அலாரம் வந்து அடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான காரணம், அப்படியே வந்து நீங்க இழுத்தாலும் டக்குன்னு வந்து ரயில் வந்து நிக்காது. அப்படி ரயில் நிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா மிகப்பெரிய விபத்தை வந்து பெட்டியோட பெட்டியா மோதி தடம் பிறண்டு மிகப்பெரிய விபத்தை வந்து ஏற்படுத்திடும். அதுக்கு தான் ரயில் வந்து கொஞ்சம் தூரம் சென்று அதுக்கு பிறகு தான் நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விரைவு ரயில்லாம் ரொம்ப தூரம் சென்று தான் வந்து நிற்கும். உடனே அவங்க பிரேக் பண்ணாங்க அப்படின்னா எல்லாமே வந்து தடம் பிறண்டு மிகப்பெரிய உயிர் சேதம் வந்து ஏற்பட்டு மிகப்பெரிய அளவுல விபத்தை சந்திக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி தடம் பெறல ஆரம்பிச்சுன்னா பக்கத்துல இன்னொரு ரயில் வந்தாலும் அதுவும் மிகப்பெரிய விபத்துல சிக்கும். இதனால ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்ல நூற்றுக்கணக்கான உயிர்கள் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இதெல்லாம் தாண்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம தான் வந்து பாதுகாப்பாக வந்து போகணும். நம்ம பாதுகாப்பாக இருந்தால் தான் நம்மளுடைய உயிர் நமக்கு தான் முக்கியம். அதனால ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கடமைகள் நினைச்சு அவங்கள வந்து அவங்கள வந்து காப்பாற்றிக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக வாசலில் பயணிக்கிறத முக்கியமாக ஸ்டாப் பண்ணணும். நம்ம நாடுகளில் பெரும்பாலும் வாசலில் நின்று பயணிக்கிறத ஒரு ஒரு பொருட்டாவே வந்து எடுத்துக்கிறதுல எல்லோருமே நிறைய பேர் வந்து வாசலில் நின்று பயணிக்கிறாங்க. இதனால வந்து நம்ம நாட்டு சட்டப்படி தண்டனையும் உண்டு. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாம இதில் வந்து பயணிக்கிறாங்க. இதனால மிகப்பெரிய விளைவுகளையும் சந்திக்கிறாங்க. அப்படி சந்திச்சாலும் அடுத்த சில நாட்களே மறந்துடுறாங்க. இதெல்லாம் தாண்டி இதை வந்து இருக்கக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது அப்படின்னா, இது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்கள வந்து காப்பாற்றிக்கணும். அதுக்கு அவங்கவுங்க எச்சரிக்கையாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.